வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நடார். விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல வந்து தற்குறிகளா நாங்க இல்ல, நாங்கெல்லாம் ஒரு ஆச்சரியக்குறி, அதிகாரக்குறி எல்லாம் பேசியிருக்கார். நாங்க என்ன சொல்றோம், தற்குறி இல்லைன்னா எதுக்குப்பா காலேஜ் ஃபுல்லா தகரத்தை போட்டு அடைச்சிங்க? தற்குறின்னு இல்லாம இருந்தா, நீங்க தற்குறி இல்லை அப்படின்னா எதுக்குப்பா மரத்துல ஏறுறீங்க? எதுக்குப்பா கரண்ட் மரத்துல ஏறுறீங்க? எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற புஸ்ஸி ஆனந்த் சொன்னாவே கேட்கலையே, சேர தூக்கிட்டு நிக்கிறானே, அப்ப தற்குறி தானே? விஜய தொட்டா அவ்வளவுதான், ஏன்டா தொட்டன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு சினிமா டயலாக்கா இன்னும் பேசிக்கிட்டு, இன்னும் அரசியல் சார்ந்து அறிவு சார்ந்து எதையுமே பேசாம கொள்கைன்னு பேசிக்கிட்டு கொள்கைன்னு என்னன்னே தெரியாம இருக்கிற உங்க தற்குறி கூட்டத்துக்கு தற்குறின்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? எவனோ எழுதி கொடுக்குறான், அதை அப்படியே ஜாலியா சினிமா வசனம் மாதிரி சினிமா டயலாக் பேசிக்கிட்டு எங்களை தொட்டு பாடுறாங்கிற தற்குறி கூட்டம்னு சொல்ற மக்களுங்கிற, மக்களுங்கிறது யாரை சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மக்கள்னா இப்போ இன்னைக்கு சாமானிய மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாருமே உனக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்களா? இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஐயோ விஜய் வந்துட்டாரு, அடாடா விஜய் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவார், எல்லாத்தையும் எடுத்து நிறுத்திடுவார், எடுத்து எழுப்பி நிப்பாட்டிடுவார்னு எல்லா மக்களும் வந்து முழுக்க முழுக்க சரி விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போட்டலான்னு சொன்னாங்களா? இப்போ உன் கூட நின்னவன் ஓட்டு இல்லாதவன், வயசுக்கு வராதவன், குழந்தைங்க எத்தனை பேர் செத்தாங்க கரூர்ல. அப்புறம் அது ஓட்டே இல்லாதவனும் ஓட்டு எந்த இடத்துலயும் இல்லாத தற்குறித்தனமா பேசிக்கிட்டு, தற்குறின்னா என்னன்னு சொல்றோம், பெத்த குழந்தைக்கு செத்தது கூட பெரிய விஷயம் இல்ல, இங்க விஜய் அண்ணான்னு சொல்லி சொல்றானே, அது தற்குறின்னு தான் சொல்ல முடியும். என்னன்னு சொல்ல முடியும்? புருஷன் செத்து போயிட்டா பணம் தான் முக்கியம்னு வந்து நின்னவங்களை அவளுகளை தற்குறின்னு சொல்லாம என்ன சொல்றது? ஏதோ நீ தான் எல்லாத்தையும் எடுத்து நிறுத்துற மாதிரி மீட்டிங் போட்டு பேசியிருக்க. நீ எதுக்கு மீட்டிங் போட்டேன்னு எங்களுக்கு தெரியும். 27ஆம் தேதி மலேசியால ஆடியோ லான்ச் பண்ணணும், அதுக்கு தானே எல்லாமே தெரியும். சரி, கரூர்ல 41 பேர் செத்து போனதுக்கு அப்புறம் மொத்தமா ஒரு 15 நிமிஷம் டோட்டல் வீடியோலையும் சேர்ந்து அரசியலே வந்து 15 நிமிஷம் தான் பண்ணிருக்கீங்க 3 மாசத்துல. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷமாவது பேசிட்டு போனா தானே அவங்க ஜனநாயக படத்தை ஓட்ட முடியும். ஆடியோ லான்ச்சுக்கு அப்போ போகணும்னா என்னடா சரி இப்பதான் 41 பேர் செத்தாங்க, எந்த நேரம் படத்துக்கு சினிமாவுக்கு போயிட்டாரு அப்படின்னு நினைப்பாங்கன்னு சொல்லி உன் படத்தை ஓட்டணுங்கிறதுக்காக ஒரு சும்மா காஞ்சிபுரத்தில் ஒரு 2000 பேர்த்த திரட்டி புதுசாக ஒருத்தர் கட்சியில் சேர்த்திருக்கிறான் காலேஜ்காரனை. அந்த காலேஜோட அவன் காசை ஏதோ ஒரு செலவு பண்ண வைக்கணும். அவனை செலவு வச்சு அவன் காலேஜுக்கு வந்துட்டான், ஏதோ பேர் எடுக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன மீட்டிங் ஒரு 2000 பேர்த்துக்கு, அதுவும் ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு தொகுதியில் 5 பேர்த்துக்கு டோக்கன் கொடுத்து வர வச்சு, அப்படியே இருந்தாலும் காஞ்சிபுரத்துக்காரங்கள முக்கிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற போராளிகள் யாராவது கூப்பிட்டுருந்தீங்களா? பரந்தூரை பற்றி பேசுறீங்க, பரந்தூர் போராளிகள் யாராவது கூப்பிட்டுருந்தீங்களா? இல்லை எந்த விதத்தில் நீங்கள் அந்த மீட்டிங்கில் எங்களை தொட்டேனா அவ்வளோதான், நான் 2026இல் காட்டுவோம், நீங்கள் என்னங்க தொட்டிருக்க கூடாது, சினிமா டயலாக் பேசிக்கிட்டு என்ன இது கேவலமான ஒரு அரசியல்? இதுக்காக நீங்களா தேவையில்லாம இதில் வேற ஐயோ நீங்கள் டிஎம்கேக்கு சொம்பு தூக்குறீங்க, விஜய பேசிட்டா எங்கள் தளபதியை பேசிட்டா, என்னடா நீங்களே புரிதல் இல்லாமல் உன் தலைவனே எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு சினிமா டயலாக் பேசிக்கிட்டு திரியிறான். இதில் வேற நீங்கள் ஒரு பக்கம், இந்த அனில் குஞ்சுக்கு ஒரு பக்கம் கமெண்ட்ல வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறது. உங்களுக்கு திட்டுறதை தவிர வேற என்ன தெரியும்? தற்குறின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பொங்குறாரு. <laughs> இப்பதான் வந்து தற்குறின்னு கூப்பிடுறாங்களா? தற்குறினா உண்மையான தற்குறி தானே தற்குறின்னு கூப்பிடுறாங்க மக்கள். ஒரு இது மட்டுமா சொல்றாங்க, பொதுமக்களே என்ன தற்குறித்தனமா இன்னும் அரசியல் புரிதல் இல்லாம இருக்குன்னு தான் சொல்றாங்க. கோவப்படுறீங்க, ஐயோ மாமா கோவப்பட்டாரு அப்படிங்கிற கதையா தான் இருந்துச்சு விஜய் அவர்கள் பேசும்போது. விஜய் அவர்களே, இன்னும் அரசியல்ல பக்குவப்படலை. நீங்க கொந்தளிச்சு பேசும்போது எல்லாத்துக்கும் வந்து கண்ணு சவக்கும், உங்களுக்கு கண்ணம் சவக்குது, அதெல்லாம் பார்த்துக்குங்க. விஜய் அவர்கள் மென்மேலும் வளர்ந்து மிகப்பெரிய அளவில் கட்சியை வழி நடத்தி 2026 அல்ல 2031ல கண்டிப்பாக உங்க கட்சி நிர்வாகிகள் வார்டு உறுப்பினராக வார்டு செயலாளராக கண்டிப்பாக ஜெயிப்பார்கள். நீங்களும் வந்து ஏதோ ஒரு கூட்டணி போய் ஏதோ ஒரு ஒத்த சீட்டை வாங்கி எம்எல்ஏ எம்பி ஆயிருங்க, இல்லைன்னா கேவலமாக போயிடும். ஆனால் 2026ல நீங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் பீகாரில் எப்படி மண்ணக்கவனாரோ அவரு சொல்லி கொடுத்து நீங்கள் அரசியலுக்கு வந்த நீங்கள் எப்படி இருப்பீங்க? நீங்களும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை 2026ல சந்திப்பீங்க. ஒரே ஒரு உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன். நான் சான்றோர் மக்கள் கழகம் உங்களை விட சீனியர், உங்க கட்சியோட எங்க கட்சி சீனியர், போராட்ட களத்திலையும் சீனியர், எல்லாத்துலேயும் சீனியருங்கிறதுனால உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன். நீங்க ஒன்று பண்ணுங்க, அதிமுக பிஜேபியோட கூட்டணி போய் ஒரு 30 சீட்டு கேட்டீங்கன்னா எப்படியும் 10 சீட்டு 5 சீட்டு கொடுத்துருவாங்க. 5 சீட்டை வாங்கிட்டு துணை முதல்வர் இது கேட்டுறாதீங்க, அடிச்சு போடுவாங்க. ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி மாதிரி ஏதாவது கேட்டுக்கிட்டு நின்னீங்கன்னா கௌரவமான ஒரு ஓட்டு வங்கி வாங்கலாம்.